குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. அனுஷத்தில் அவதரித்த அற்புதம், உலகத்திற்கு எடுத்து காட்டினார் அத்வைதம், உணர்வோம் அவரது உன்னதம், பணிவோம் அவரது மலர்பதம். இந்த அனுஷ நன்னாளில் மகா பெரிவாளின் அற்புதங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் நிகழ்வு, குரு ஆராதனைகளை எத்தனை சிரத்தையாகவும் ஈடுபாடுடனும் செய்ய வேண்டும் என்பதை மகா பெரியவா உலகோருக்கு உணர்த்தும் வகையில் தன் தள்ளாத வயதிலும் கடைபிடித்து காட்டியுள்ளார். இப்படி வடகோடி பிருந்தாவனத்தின் குரு ஆராதனையை ஸ்ரீ பெரியவா அனுசரித்த போது நடந்த சம்பவம் இது. ஸ்ரீ பெரியவாளை நாமெல்லாம் இன்னும் நன்றாக உணரும்படி செய்துள்ளார். ஐப்பசி தீபாவளி அமாவாசை அடுத்த மூன்று நாட்களில் வரும் இந்த ஆராதனையை அந்த வருடம் மடத்தில் அனுஷ்டித்த போது மகானின் வயது தொண்ணூற்றி ஐந்து. ஆராதனைக்காக வரிந்து உபசரித்து உட்கார வைக்கப்பட்டவர்கள் சாட்சாத் அந்த ஆராதனையை யாருக்காக செய்கிறோமோ அந்த குரு, அவரின் குருவான பரமகுரு, அதற்கு மேலான பரமேஷ்டி குரு என அவர்களே ஆவர் என்ற மனோபாவமும் நம்பிக்கையுமாகவும் அனுசரிக்கப்பட வேண்டும் என்பதை ஸ்ரீ மகா பெரியவா ஆராதனைகளின் போது காட்டும் அந்த சிரத்தையின் வாயிலாக விளங்கும். அதே ரீதியிலான சிரத்தையும் மனோபாவத்தையும் நாமும் லௌகீகமாக செய்யும் சிரார்த்தங்களில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட பெரும் தெய்வமாக இருந்தும் ஸ்ரீ பெரியவா இதையெல்லாம் உலகோருக்கு காட்டும் ஒரு ஆசானாக தானும் இருந்து உணர்த்தியுள்ளார். அன்று அப்படி நடந்த பாத பூஜைகளை ஏற்று ஆராதனைக்காக நால்வர் ஆகாரம் உட்கொள்ள அமர்ந்து விட்டனர். அவர்களுக்கு எப்படி அன்னமிடப்படுகிறது என்பதை கூர்ந்து கவனிப்பது போல ஸ்ரீ பெரியவா ஸ்ரீமடத்தின் அவர்கள் உணவு உண்ணும் இடத்திற்கு சற்று தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார். அது ஐப்பசி மாதம், அடைமழை பெய்து கொண்டிருந்தது. ஸ்ரீ பெரியவா அந்த மழையின் போது ஒரு தாழம்பு குடையின் கீழ் சிரமப்பட்டு நிற்பதைக் கண்டு மடத்து ஊழியர் ஒருவர் ஸ்ரீ பெரியவாளை மழை இல்லாத இடத்தில் நிற்கலாமே என்று விண்ணப்பித்து கொண்டார். இதற்கு பெரியவா சொன்ன பதில் என்ன தெரியுமா? வழக்கமான அவரது குறும்பு இந்த பதிலிலும் கொப்பளித்தது. இது என் மடம், எங்கு வேண்டுமானாலும் நிற்பேன் என்று குழந்தையின் மென் சிரிப்புடன் கூறி அங்கேயே நின்று ஆராதனைக்காக பரிமாறிக்கொண்டிருப்பதை அதே இடத்தில் நின்று நகராமல் பார்த்து கொண்டிருந்தார். இலைகளில் அநேகமாக எல்லா வகைகளும் பரிமாறப்பட்டு முடிய போகும் சமயம் ஸ்ரீ பெரியவாளிடமிருந்து ஒரு சைகை உத்தரவு வந்தது. கைங்கரியம் செய்பவர்களை பார்த்து தன் இரு கரங்களையும் விரித்து ஒரு பூசணிக்காய் அளவில் காட்டி அது இல்லையா என்பது போல சைகை மூலம் ஸ்ரீ பெரியவா கேட்டார். அதை அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீமடம் பாலுவிற்கு பெரியவா எதை குறிப்பிடுகிறார் என்று தெரிந்தும் கூட அதை காட்டிக்கொள்ளாமல், பெரியவா என்ன கேட்கிறார்னு தெரியலையே, பூசணிக்காயா என்று கேட்டு நின்றார். அத்தனை எளிதில் தான் சொல்வதை சொல்லாமல் விடக்கூடியவரா மகா பெரியவா? தன் கையை வாயின் பக்கம் கொண்டு சென்று நாக்கை நீட்டி சைகை செய்தார். இதற்கு மேலும் அவரிடம் நடிக்க முடியாது என்பதை அறிந்த பாலு, ஸ்ரீ பெரியவா பலாப்பழம் இல்லையான்னு கேட்கிறேளா, இது ஐப்பசி மாசம், இப்ப பலாப்பழம் சீசன் இல்லை என்றார். அவர் சொன்ன விதத்திலிருந்து இப்படி சாப்பிட எல்லா பொருள்களும் பரிமாறப்பட்ட பிறகு இந்த காலங்களில் கிடைக்காத பழத்தை எங்கிருந்து தேடி வாங்கி வந்து பரிமாற முடியும் என்ற நியாயமான கேள்வி தொக்கி நின்றது. அத்துடன் பெரியவா விழுவதாக இல்லை, நீ வெளியே போய் பார் கிடைக்கும் என்றார். ஸ்ரீ பாலுவிற்கு சிரிப்புதான் வந்தது. இந்த அடைமழையில் பலாப்பழத்தை போய் எங்கே இருந்து தேடுவது? இந்த விஷயத்தில் மகான் ஏன் இப்படி விளையாடுகிறார் என்றே அவருக்கு புரியவில்லை. மகான் சொல்லிவிட்டாரே என்பதற்காக ஸ்ரீமடத்திற்கு வெளியே வந்தார். அங்கே பாலு கண்டது ஒரு அதிசய காட்சியை. விக்கித்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வயதான பெரியவர் அத்தனை பெரிய பலாப்பழத்துடன் அங்கே நின்று கொண்டிருப்பதை ஸ்ரீமடம் பாலு பார்த்தார். அந்த பெரியவரிடம் விவரம் கேட்டபோது அவர் அங்கே அந்த பலாப்பழத்தை வைத்துக்கொண்டு மணிக்கணக்காக நின்று கொண்டிருப்பதாக தெரிந்தது. ஸ்ரீமடம் பாலு ஆனந்த களிப்போடு, ஏன் பெரியவரே இத்தனை பெரிய பழத்தை தூக்க முடியாம சுமந்து நிற்கணுமா, கீழே வைக்கக்கூடாதா என்று கேட்டார். ஐயா, இதை சாமிக்கு, அதாவது மகா பெரியவாளுக்கு கொண்டு வந்ததுங்க, அதை எப்படி தரையில வைக்கிறதுங்க, அதனால தான் கதவை திறக்கிற வரை சுமந்துன்னு நிற்கிறேன். இதை கேட்ட பாலு நெகிழ்ந்து போகிறார். இந்த பலாப்பழத்தை அவரிடமிருந்து வாங்கி கொண்டு உள்ளே ஓடி பெரியவாளிடம் நடந்ததை சொன்னபோது அந்த மனித தெய்வத்தின் முகத்தில் தெரிந்தது ஒரு அர்த்தமுள்ள புன்னகை. அந்த பெரியவருக்கு என்ன வயசுன்னு கேட்டுண்டு வா ஸ்ரீ பெரியவா சொல்ல வெளியே சென்ற பாலு தகவலோடு வருகிறார். அவருக்கு வயது எண்பத்தைந்து. இந்த தகவலை ஸ்ரீமடம் பாலு மகானிடம் தெரிவித்த போது என் வயது தொண்ணூற்றி ஐந்து, அவர் வயது எண்பத்தைந்து என்றார் அவர்.
இது ஸ்ரீ பெரியவா நடத்திய நாடகம்தானே, அப்படியே வெளியே போய் பார் என்றவுடன் அங்கே மகானின் வாக்கிற்காக வந்து நின்ற பலாப்பழத்தை வாங்கி வந்து உடனே அதை உரித்து பெரிய பெரிய சுளைகளை அத்தனை வைதிகர்களுக்கும் பரிமாறிய போது அந்த மகான் ஒன்றுமே தெரியாத சந்நியாசியாய் அந்த சிரத்தையை மட்டும் நமக்கு கற்றுக் கொடுப்பவராய் ஆனந்தத்தில் நின்று கொண்டிருந்தார். இந்த எளிமையான மகிமையை எப்படி வியப்பது? அடுத்த நிகழ்வு சசிகலா என்னும் ஸ்ரீ பெரியவா பக்தைக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அவர் மராத்தி மொழியில் எழுதியுள்ளார். அந்த அனுபவம் அபூர்வமானதாக அமைந்துள்ளது. பூனாவை சேர்ந்த சசிகலா சிறுமியாக இருந்தபோது அவளுடைய தாத்தாவின் நண்பர் கடிதம் எழுதியிருந்தார். அதில் அவர் தட்சிணாமூர்த்தியின் படத்தையும் ஸ்ரீ பெரியவாளின் திருவுருவ படத்தையும் அனுப்பி அதை போலவே சித்திரமாக வரைந்து அனுப்புமாறு சசிகலாவை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் ஸ்ரீ மகா பெரியவாளை சிறுமி சசிகலா தரிசித்த போது அவள் வரைந்திருந்த தட்சிணாமூர்த்தி படத்தையும் குறிப்பிட்டு அதை அவள் மிக நன்றாக வரைந்திருப்பதாகவும், முக்கியமாக தட்சிணாமூர்த்தியின் கண்களை வரைவது சிரமம், அதை குழந்தை நன்றாக வரைந்துள்ளதாகவும் ஸ்ரீ பெரியவா கூறியது சிறுமிக்கு மிகவும் ஆனந்தம் அளித்தது. அப்போதிலிருந்தே சிறுமியான சசிகலாவின் மனதில் ஸ்ரீ பெரியவாளை மீண்டும் தரிசிக்கும் ஆவல் பொங்கியது. ஆனால் தாத்தாவின் மறைவிற்கு பிறகு அந்த சந்தர்ப்பமே ஏற்படவில்லை. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தென்னிந்தியாவிற்கு சசிகலா வரும் சூழ்நிலை ஏற்பட ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்கும் தீராத ஆவலோடு காஞ்சி மடத்திற்கு சசிகலா ஓடினார். ஆனால் அங்கே பெருந்தெய்வம் இல்லை. ஸ்ரீ பெரியவா வடக்கே சென்றுவிட்ட தகவலால் அவர் ஏமாற்றமடைந்தார். சாலையில் செல்லும் போதெல்லாம் வழியில் யாராவது மத குருமார்களையோ பூசாரிகளையோ பார்க்க நேர்ந்தால் அவர்களை நிறுத்தி பெரியவா எங்கே இருக்கிறார் என்று கேட்பதே சசிகலாவின் பழக்கமாகிவிட்டது. இருந்தும் யாரிடமிருந்தும் பதில் இல்லை. மாறாக காஞ்சி மடம் எங்கே இருக்கிறது என்று அவர்களிடமிருந்து எதிர்கேள்வி எழுந்ததுதான் மிச்சம். அப்படியும் சசிகலாவின் தேடல் ஓய்ந்த பாடில்லை. கடைசியாக பட்டு போன மரத்தில் துளிர்வது போல சற்றே நம்பிக்கையூட்டும் எண்ணம் சசிகலாவின் மனதில் உதித்தது. பால் பிராண்டன் என்ற ஆங்கிலேயர் எழுதிய புத்தகத்தில் ஸ்ரீ பெரியவா தரிசன மேன்மையை விவரித்ததை சசிகலா நினைவு கூர்ந்தார். அதில் பெரியவா அவரிடம் ஸ்ரீ ரமண மகரிஷியை தரிசிக்குமாறு அருளியதை படித்தபோது ஸ்ரீ ரமணரிடம் வேண்டிக் கொள்ள தோன்றியது. உடனே ஸ்ரீ ரமண பகவானின் படத்தின் முன் நின்றபடி தன் அடக்க முடியாத ஆதங்கத்தை சொல்லி ஸ்ரீ பெரியவா தரிசனம் கிட்ட அருளுமாறு வேண்டினார். ஸ்ரீ ரமண மகரிஷியும் பக்தைக்கு உடனே அருள்வது போல அது நிகழ்ந்தது.
சசிகலா கோகலே என்ற புரொஃபஸரை சில தத்துவ விளக்கங்கள் கேட்க சென்றபோது அங்கே அவருடைய சொந்தக்காரர் அவரை பார்க்க வந்திருந்தார். அவர் சாஸ்திரிகளாக இருக்கவே உடனே அவரிடம் சசிகலா காஞ்சி முனிவர் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வியை விடுத்தார். ஸ்ரீ பெரியவா உகாருக்கு வருவதாக சொன்னார்கள், ஆனால் சரியான விவரம் தெரியவில்லை என்று கூறிய போது சசிகலாவின் மகிழ்ச்சி எல் எல்லை கடந்தது. உகார் எங்கே இருக்கிறது, யாரிடம் ஸ்ரீ பெரியவா இருக்கும் இடத்தை கேட்டால் தெரியும் என்று வரிசையாக கேள்வி கணைகளை சசிகலா விடுக்க அவர் உகார் என்பது சாங்கலி என்ற இடத்திற்கு பக்கத்தில் உள்ள சின்ன ஊர், அங்கே மகாதேவ் கோயில் உள்ளது. ஸ்ரீ திவாகர் என்பவருக்கு கடிதம் எழுதினால் பதில் கிடைக்கலாம், இதற்கு மேலும் எனக்கு தெரியாது என்றார் சாஸ்திரிகள். சசிகலா வீட்டிற்கு விரைந்தார். பரமேஸ்வரா, ஒளிந்து மறைந்து நடத்தும் உன் விளையாட்டை இனிமேலும் பொறுக்க இயலாது, உடனே உன் தரிசனத்திற்கு அருள்வாயாக என்று பிரார்த்தித்தபடி ஒரு ரிப்ளை கார்டை எடுத்து குத்துமதிப்பாக திவாகர் விலாசத்தை எழுதி மகான் இருக்கும் இடத்தை தெரிவிக்குமாறு அனுப்பினார். எப்படியோ தபால்காரர் அதை சேர்ப்பித்து விட பதிலும் வந்துவிட்டது. உடனே கிளம்ப தயாராகிவிட்டாலும் சசிகலாவிற்கு தடைகள் இருந்தன. பூனாவிலிருந்து அதிகாலை நாலரைக்கு ஒரே ஒரு பஸ் தான் இருந்தது. அதில் தனியாக சசிகலா போவதற்கு வீட்டில் பயந்தார்கள். ஆனால் ஸ்ரீ பெரியவாளின் அருளால் அன்று மாலை அடுத்த நாள் காலை பஸ்ஸிற்கு டிக்கெட் வாங்க சென்றபோது அங்கே ஒரு நண்பர் எதிர்பட அவரும் துணைக்கு வருவதாக கூறினார். தெய்வாதீனமாக பஸ்ஸில் இவர்கள் இருவருக்கும் மட்டுமே இரண்டு டிக்கெட்கள் மிஞ்சியிருந்தன. ஸ்ரீ ரமண பகவானிடம் வேண்டிக் கொண்டதில் எட்டே நாட்களுக்குள் சசிகலாவிற்கு ஸ்ரீ மகானை தரிசனம் செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி ஒன்றாம் நாள் கிடைத்துவிட்டது. பதினெட்டு வருடங்கள் கழித்து ஸ்ரீ மகாபெரிவாளை தரிசித்த போது அந்த நடமாடும் தெய்வம் தன்னை நேராக பார்த்தபோது அந்த தீட்சண்யத்தை தாங்க முடியாமல் சசிகலாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. இந்த நேரத்தில் யாரோ ஒருவர் பக்கத்து அறை ஒன்றில் அமருமாறு சசிகலாவிடம் கூறினார். சசிகலா அங்கே சென்று உட்கார உடனே ஒருவர் வந்து உங்கள் பெயர் என்ன என்று கேட்க இவர் சசிகலா என்று கூறினார். ஓஹோ, அதைத்தான் பெரியவா சைகை மூலம் நெற்றியில் சந்திரன் போல காட்டியிருக்கிறார் என்று அந்த சிப்பந்தி அவளை அழைத்து சென்றார். அங்கு சென்று சசிகலா தலை தரையில் படும்படி வணங்கினார். அப்போது பெரியவாளே, உன் தரிசனத்திற்காக பதினெட்டு வருஷம் கழித்து ஆவலாய் வந்திருக்கிறேனே, உன் பாதார விந்தலங்களை தரிசிக்க முடியவில்லையே என்று மனதில் நினைக்க உடனே அருளும் விந்தையாக ஸ்ரீ பெரியவா எழுந்து நின்று திருப்பாத தரிசனம் நல்கினார்.
சசிகலாவிற்கு இன்னொரு விருப்பமும் எழுந்தது. இத்தனை வருடங்களாக ஏங்கிய பின் வந்திருக்கிறோமே, ஸ்ரீ பெரியவா திருவாக்கு எழுவதை கேட்க இயலாமல் மௌனம் கடைபிடிப்பதாக இந்த நாள் அமைந்து விட்டதே என்ற ஏக்கம் எழுந்தது. ஸ்ரீ பெரியவா பேசுவதை கேட்க அருள வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டினார். உடனே பெரியவா அருள இசைந்தது போல அருகே ஸ்ரீ நாராயணநந்தா என்ற சுவாமிகள் இருந்த குடிலுக்கு சென்றார். ஸ்ரீ பெரியவா சைகை மூலமாக நாராயணநந்தாவிற்கு ஏதோ தெரிவிக்க அவர் ஒரு புத்தகத்தை எடுத்து படித்தார். அவர் படிக்க படிக்க பெரியவா அதை விளக்குவது போல நீளமாக சமஸ்கிருதத்தில் பேசி அருளினார். பக்தையின் ஆவலையும் மனதில் பிரார்த்தித்ததையும் அறிந்து தன் விரதத்தையும் மீறி மாபெரும் கருணையால் நிறைவேற்றி அருளிய தெய்வத்தை மனமுருக தரிசித்து நின்றார் சசிகலா. ஸ்ரீ பெரியவா இன்னைக்கு மௌன விரதம்தான், லௌகிகமாக பேசவில்லை. தெய்வ மொழியான சமஸ்கிருதத்தில் உபநிஷத்திற்காக விளக்கத்தை சொல்கிறார். ஆகவே மௌன விரதம் மீறப்படவில்லை என்று அருகில் யாரோ சொன்னதை கேட்டதும் சசிகலாவிற்கு ஒரு உண்மை புலப்பட்டது. ஒரே ஒரு பக்தையின் அடிமனதில் ஏற்பட்ட ஏக்கத்திற்காக இந்த மாபெரும் தெய்வம் இத்தனை எளிதில் விரதத்தையும் மீறாமல் எப்படி அருள முடியுமோ அப்படி யாருக்கும் தெரியாத வகையில் அந்த பக்தைக்கு மட்டுமே புலப்படும்படி அருளிய அபார மகிமையை எண்ணி சசிகலாவிற்கு ஆனந்த பெருக்கு ஏற்பட்டது. அடுத்த நிகழ்வு, ஸ்ரீ அனந்தராம தீட்சிதரின் பக்தர் ஒருவர் தீட்சிதரின் உபன்யாசத்தை கேட்டு அதன்படி காயத்ரி மந்திரத்தை சகஸ்ர ஆவர்த்தியாக செய்து வந்தார். எல்லா பாவங்களும் பாம்பின் சட்டையைப் போல அகல தினமும் வீட்டிற்கு வெளியே ஒரு புனிதமான இடத்தில் ஒரு மாத காலம் தொடர்ந்து மனம் ஒன்றி காயத்ரி ஜபத்தை சகஸ்ர ஆவர்த்தி செய்வது பயன் தரும் என்று உபதேசித்ததை பக்தர் கேட்டுவிட்டு அதை செய்ய ஆரம்பித்திருந்தார். முப்பது நாட்கள் இந்த ஜபத்தை செய்து முடித்தவர் ஸ்ரீ பெரியவா குடிக்கொண்டிருந்த கலவைக்கு தரிசனத்திற்கு சென்றார். பெரியவாளின் குரு மற்றும் பரமகுரு அதிஷ்டானங்கள் அமைந்துள்ள கலவையில் ஸ்ரீ பெரியவா கிழக்கு புறமாக இருந்தபோது இந்த பக்தர் அதிஷ்டானங்களை வலம் வந்தார். பக்தர் யாரிடம் எதையும் பேசவில்லை, தான் யாரென்றும் சொல்லவில்லை. மௌனமாக பிரதட்சணம் வந்தவருக்கு கிழக்கு கோடிக்கு வந்தபோது ஸ்ரீ பெரியவா தீட்சிதர் பற்றி யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. நான் தீட்சிதரின் உபதேசத்தை கேட்டு அதன்படி சகஸ்ர ஆவர்த்தியாக ஒரு மாதம் காயத்ரி செய்துவிட்டு வந்த இந்த சமயத்தில் ஸ்ரீ பெரியவா எல்லாம் தனக்கு தெரியும் என்று உணர்த்துவது போல தீட்சிதரை பற்றி பேசியது இவருக்கு வியப்பாக இருந்தது. உடனே சுவரை பிடித்தபடி எட்டி ஸ்ரீ பெரியவா சொல்வதை அங்கிருந்தே இவர் கேட்க ஆரம்பித்தார். தீட்சிதர் நித்திய கர்மாவின் உயர்வை பற்றி சொன்னதையும் அதன் முக்கியத்தை ஊர் ஊராக சென்று எப்படி உபன்யாசமாய் ஜனங்களுக்கு எடுத்துரைத்தார் என்றும், வைதிக தர்மத்தை பற்றி அவர் உபதேசம் செய்தது ஜனங்கள் மத்தியில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றும் ஸ்ரீ பெரியவா எதிர்ப்புறமாய் திரும்பியபடி யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது தீட்சிதரின் உறவினர் ஒருவரின் பெயர் என்ன என்று தெரியாதது போல் அதை கேட்க திரும்புவது போல பெரியவா திரும்பினார். கூடி நின்ற சிஷ்யர்களை பார்த்து பின்னால் யாராவது நிற்கிறார்களா என்று கேட்டார். பின்னால் நின்றவர் நம் பக்தர்தான். உடனே இவரை பார்த்து இன்னும் நிறைய காயத்ரி பண்ணு என்று சொன்னபோது பக்தருக்கு மெய் சிலிர்த்தது. தான் ஒன்றையும் யாரிடமும் சொல்லாத போது தன்னை பற்றி யாவையும் அறிந்தவராய் ஸ்ரீ மகான் இப்படி சொன்னபோது சாட்சாத் ஈஸ்வரராய் ஸ்ரீ மகா பெரியவா இவருக்கு காட்சியளித்தார். பக்தர் தான் சேலத்தில் தீட்சிதர் அதிஷ்டானத்தில் ஜபம் செய்வதாக சொன்னபோது தன் வலது கரத்தை திருமார்பில் வைத்து பிறை சூடிய சிரத்தை மகான் அசைத்து தனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல மெல்லிய புன்னகை உதிர்த்தார். இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த அந்த பெரும் தெய்வத்திடம் நாம் கொள்ளும் பக்தி அந்த பெரும் கருணைக்கு நாமும் பாத்திரமாக செய்யும் என்பது திண்ணமல்லவா? அந்த கருணைக்கு பாத்திரமாய் நாம் அமைந்து அந்த மகானை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை இந்த அனுஷ தினத்தில் பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.